மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பும் பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம சேனலை வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனல் மூலியமாக அவங்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைச்சா நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பார்த்துடலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலிமெட்டல். இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஈஸ்ட் அரசூர் அன்னூர் ரோட்டில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. C N C operator, V M C operator trainee ரோலுக்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக ஐடிஐ அண்ட் டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் ஆர் மினிமம் ரெண்டுலேருந்து மூணு வருஷம் எக்ஸ் அனுபவம் கேட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்த நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Global Textile Alliance India Private Limited. இந்த நிறுவனத்திலேருந்து ஃபோர்க்லிஃப்ட் டிரைவர் கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸ் கட்டாயமாக கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதுவம்பள்ளி வில்லேஜ், கருமத்தம்பட்டி, கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்ப சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சந்தோஷ் ஸ்டீல்ஸ். இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சரவணம்பட்டியில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்காக கேட்டிருக்காங்க. உங்களோட படிப்பு எக்ஸ்பீரியன்ஸுக்கு தகுந்தாப்புல நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சமையல் மாஸ்டருக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. வெஜ் அண்ட் நான்வெஜ் கண்டிப்பாக சமைக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் நிறுவனத்தோட பங்களாக்கு சமைக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கோவை காளப்பட்டியில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. North Indian, South Indian, veg and non veg கண்டிப்பாக சமைக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து பத்து வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. உங்களோட திறமைக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இந்த நிறுவனத்திலிருந்து மூணு வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி டிகிரி ஆர் டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. அஞ்சுலேருந்து பத்து வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. முப்பதுலேருந்து ஐம்பது ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கார்டுக்கு அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்ச கல்வி தகுதியாக டென்த் ஆர் டுவெல்த் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. வயதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டம் ஆப்ரேட்டருக்கு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்ச கல்வி தகுதியாக டிகிரி இல்லாட்டி டிப்ளமோ கேட்டிருக்காங்க.
ஃப்ரெஷர் இல்லாட்டி ரெண்டு வருஷம் அனுபவம் இருக்கிறவங்க இந்த வேலைக்கான விண்ணப்பிக்கலாம். வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான தங்குமிடம், உணவு பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. யூனிஃபார்மும் ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம் மட்டும் இல்லாமல் பிஎஃப் இஎஸ்ஐ கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா Intelli Power and Automation Private Limited இந்த நிறுவனத்திலிருந்து ஒரு அஞ்சு வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க. டிசைன் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கலுக்காக கேட்டிருக்காங்க. அதுக்கான கல்வி தகுதியாக டிப்ளமோ அண்ட் பிஇயில் ட்ரிபிள் இ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. Minimum four to five year experience கேட்டிருக்காங்க. எஸ்டிமேஷன் இன்ஜினியரில் டிப்ளமோ அண்ட் பிஇயில் ட்ரிபிள் இ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மூணுலேருந்து நாலு வருஷம் estimation of panel and control panel ரிலேட்டடாக எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. குவாலிட்டி இன்ஜினியருக்கும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ அண்ட் பிஇயில் ட்ரிபிள் இ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் sheet metal fabrication and electrical panel ரிலேட்டடாக கே எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. டெக்னீஷியன் பேனல் ஒயர்லிங் அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ரெண்டுலேருந்து மூணு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஐடிஐ அண்ட் டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. வெல்டரில் ஒரு அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. சீட் மெட்டல் ஃபேப்ரிகேஷனில் குறைஞ்சபட்சம் ரெண்டுலேருந்து மூணு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. எல்லா போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து நாற்பதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருகூர் லொக்கேஷனில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா Aptech Software India Private Limited இந்த நிறுவனத்திலிருந்து சர்வீஸ் இன்ஜினியருக்கு ஆண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கேட்டிருக்காங்க. பிசிஏ பிஎஸ்சியில் ஐடி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. டிப்ளமோ முடிச்சவங்களும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஃப்ரெஷர்லேருந்து மினிமம் டூ இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி கிராஜுவேட் வித் பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜுடன் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொடுத்துருக்க மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முருகன் அருள் மெட்டல்ஸ் இந்த நிறுவனத்திலிருந்து ஒரு அஞ்சு வேலை வாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ட்டுக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களுக்கான சம்பளமாக பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்ச சம்பளமாக பதினாறாயிரத்துலேருந்து பதினேழாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஹெவி டிரைவர்களுக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. ஒரு இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கார் டிரைவருக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் கார் ரிலேட்டடாக உங்களுக்கு அனுபவம் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளமாக பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. சமையல்காரர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க.
வீட்டிற்கு சமைக்க முழு நேரம் அங்கேயே தங்கி வேலை செய்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. வெஜ் அண்ட் நான்வெஜ், சைவம் அசைவம் ரெண்டுமே சமைக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளமான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கான தங்குமிடம், உணவு இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்ன் இன்ஜினியரிங். இந்த நிறுவனத்திலிருந்து ஒரு ஆறு வேலை வாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. குவாலிட்டி இன்சார்ஜுக்கு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அதுக்கு டிப்ளமோ இல்லாட்டி பிஇ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சமாக ஒரு அஞ்சுலேருந்து பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. குவாலிட்டி கண்ட்ரோல் இன்ஜினியருக்கு ஒரு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. டிப்ளமோ அண்ட் பிஇ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சமாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. விஎம்சி செட்டருக்கு குறைஞ்சபட்சம் மூணுலேருந்து அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. விடிஎல் செட்டருக்கு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் சூப்பர்வைசருக்கு டிப்ளமோ இல்லாட்டி பிஇ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம் மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐயும் பிஎஃப்பும் வழங்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோஹித் குரூப்ஸ். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வேலை வாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. மேனேஜருக்கு சேலரியாக முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. டீம் லீடருக்கு இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ்க்கு கல்வி தகுதியாக டுவெல்த், டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு டூ வீலர் வித் லைசன்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களுக்கான சம்பளமாக பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் கொடுக்குறாங்க. சம்பளம் மட்டும் இல்லாமல் இன்சென்டிவ், பெட்ரோல் அலவன்ஸும் கொடுக்குறாங்க. கடைசியாக டெலிகாலருக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக மேலும் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஒரு மூணு பேர் கேட்டிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு சிஸ்டம் நாலேஜ் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷில் கண்டிப்பாக பேச தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷரும் வேலைக்கு அப்ளை பண்ணலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ரெவல்யூஷன் இன்ஜினியரிங். இந்த நிறுவனத்திலிருந்து C N C turner, setter and operator, design engineer இந்த ரெண்டு வேலைவாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். ஐடிஐ அண்ட் டிப்ளமோ கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்ப சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேச சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வேன் ஓட்ட தெரிஞ்ச டிரைவர் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பீலமேட்டில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கோயம்புத்தூரில் நரசிம்ம நாயக்கம்பாளையம், பேரூர், உக்கடம், துடியலூர் இந்த பகுதி வசிப்பவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜென்ரிக் சிஎன்சி இன்ஜினியரிங் இந்த நிறுவனத்திலிருந்து ஒரு நாலு வேலை வாய்ப்பு கேட்டிருக்காங்க. குவாலிட்டி இன்ஸ்பெக்டருக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. டிரைவருக்கு குறைஞ்சபட்சமாக அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சிஎன்சி விஎம்சி செட்டருக்கு குறைஞ்சபட்சம் பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சிஎன்சி அண்ட் விஎம்சி ஆப்ரேட்டருக்கு மினிமம் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. வெளியூர் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா தங்கும் வசதி மற்றும் உணவு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ பிஎஃப் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காந்திபுரத்தில் உள்ள ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்கள் கேட்டிருக்காங்க. Supplier, restaurant supervisor, captain, cleaning, security, room boy இந்த வேலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காக வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடம் பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற வேலைவாய்ப்பு. நீங்கள் வேலைவாய்ப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வேலையில் சேர்ந்துக்கோங்க. மேலும் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணிடுங்க. அவங்களுக்கும் நம்ம சேனல் மூலியமாக கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடச்சிரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.